ஆனால் இந்த திரைப்படம் வந்து வணிக ரீதியாகவும் வெற்றி, கருத்தியல் ரீதியாக வெற்றி. அதுவும் இந்த கருத்தியல் இந்த படத்தில் யாருமே இது வரைக்கும் பேசப்படாத ஒரு கருத்து பேசப்பட்டிருக்கிறது. எங்கள் தலைவர் வந்து இப்போ ஒரு விமர்சனத்துக்கு எழுதியிருக்கார் அந்த படத்திற்கு. அது ரொம்ப பரபரப்பாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சில படங்கள் வந்து கருத்து ரீதியாக சூப்பராக இருக்கும். ரெண்டு வகையான கதை போகுது. ஒன்று, கிராமத்தில் வந்து உழைக்கும் மக்களை எப்படிலாம் சாதியின் பெயரால் வர்க்கத்தின் பெயரால் எப்படிலாம் சுரண்டப்படுகிறார்கள் அப்படின்றது ஒரு சைடு. நான் உண்மையிலே நமக்கு தெரியும்ல, உண்மையிலே கட்டி போட்டுருக்காங்க. லைட்டாக லூஸாக விழுந்தா மண்டை உடஞ்சு ஆள் காலி ஆயிடுவாப்புல. ஆனால் எப்படி ஏன் அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறான்னு தெரியல. ஏங்க பழங்குடி மக்கள் இது வரைக்கும் எம்எம் பேசியிருக்கிறேன், பழங்குடி மக்கள் வழி எம்எம் பேசியிருக்கிறேன், அவங்க வீரத்தை எவன் பேசியிருக்கிறேன், அவங்க காதலை எவன் பேசியிருக்கிறேன், அவங்க பேசுறாரு. எப்படி அமைதுன்னா, அதாவது வந்து உங்களை வந்து மிலிட்ரிக்கு எடுக்கிறேன் அப்படின்னா அந்த வேலை இல்லாத பட்டதாரி இளைஞர்கள் வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்களே, அவனை வாடா வேலையை கூட்டி போறோம்னு சொல்லி இவங்க யாருன்னா அங்கங்க வந்து போலியா நடந்திருக்கு. அதான உண்மை கதை தானே இது. இது ஒன்றும் போலியா அவங்க எடுத்துனா சென்சார்ல விடுவாங்களா? படம் வந்து உண்மை கதை.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு விசிகாவை சார்ந்த திரை சினிமாவிலும் தன்னை தற்போது நிலைநிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழருமான sangathamizhan நிகழ்வு இணைகிறார். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் பிரதர்.
படம் பார்த்தோம். படத்துல உங்களுடைய காட்சி அமைப்பெல்லாம் தாண்டி நீங்க முதல்ல அதை எப்படி சார் பார்த்தீங்க, எப்படி ஃபீல் பண்ணீங்க?
அதாவது thandakaaranyam
லைட்டு சினிமா இதெல்லாம் பாக்குறப்ப எப்படி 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 உள்ள போகணும்?
இதுதானே பார்த்துனா இருக்குது, இதே தானே படம். இப்போ நீங்க எடுக்கிறீங்க
பரபரப்பா அப்படி எங்கிட்டே இருப்பாங்க.
அப்ப இதே தான் அப்படியே சினிமா. இப்போ நீங்க ரெண்டு என்னை பேசுறீங்க, உங்க கேமரா எடுக்குது பார்த்தீங்களா, லைட்டிங் போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, இதே இதில் வந்து வாய் மட்டும் பேசாம கொஞ்சம் பாடி சேர்ந்து அதுதான் இப்போ அதுதான் என்ன கருத்துக்கள் சொல்றாங்களோ என்ன சொல்றாங்களோ அதை வந்து நம்ம முடிந்த வரைக்கும் நம்ம செயல்படுத்தணும்.
எழுதி கொடுக்கறத பேசணும்ல. ஒட்டுமொத்த அந்த படம் அந்த அந்த படத்துடைய கதை அளவில் எப்படி சார் இருக்கு, எந்த அளவுக்கு
படம்? இன்னைக்கு மாபெரும் வெற்றியில் எங்கள் தலைவர் வந்து எழுச்சி தமிழர் இது வரைக்கும் எந்த திரைப்படத்திற்கும் இவ்வளவுக்கு மெனக்கெட்டு வந்து ஒரு அது என்ன விமர்சனம் எழுதுனதே இல்லை. எங்கள் தலைவர் வந்து இப்போ ஒரு விமர்சனத்துக்கு எழுதியிருக்கார் அந்த படத்திற்கு. அது ரொம்ப பரபரப்பாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சில படங்கள் வந்து கருத்து ரீதியாக சூப்பராக இருக்கும், ஆனால் வணிகத்தில் ஃபெயிலியர் ஆயிரும். சில படம் வணிகத்தில் சூப்பராக இருக்கும், ஆனால் கருத்து ரீதியாக ஃபெயிலியர் ஆயிரும். ஆனால் இந்த திரைப்படம் வந்து வணிக ரீதியாகவும் வெற்றி, கருத்தியல் ரீதியாக வெற்றி. அதுவும் இந்த கருத்தியல் இந்த படத்தில் யாருமே இது வரைக்கும் பேசப்படாத ஒரு கருத்து பேசப்பட்டிருக்கிறது. பழங்குடி மக்கள் அவங்க தான் இன்னைக்கு இன்னைக்கு எல்லாருமே பழங்குடி தான் ஒரு காலத்தில். ஆனால் இன்னைக்கு நம்மலாம் வந்து மாறி ந நகரத்தை நோக்கி வந்துட்டோம். அவங்க இன்னமும் வந்து அந்த காட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இது வரைக்கும் எந்த அரசாங்கமுமே, அது காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், அதுக்கடுத்து எந்த அரசு வாங்க வரப்போகுதுன்னு தெரில, எல்லாமே அந்த பழங்குடி மக்களுக்கு எதிர்பார்த்தே இருக்குது. நீங்கள் பழைய வரலாறு பூரா எடுத்து பாருங்க, அதை அந்த முகத்திரை அப்படியே கிழிச்சிருக்கிறார். ரெண்டு வகையான கதை போகுது. ஒன்று, கிராமத்தில் வந்து உழைக்கும் மக்களை எப்படிலாம் சாதியின் பெயரால் வர்க்கத்தின் பெயரால் எப்படிலாம் சுரண்டப்படுகிறார்கள் அப்படின்றது ஒரு சைடு. இன்னொரு சைடு முழுக்க முழுக்க சங்கி பயலுக அதிகாரத்தில் இருந்துக்கிட்டு எப்படி வந்து இராணுவ அதிகாரிகளை கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு ரெண்டு வகையான ஒரு கதையை களத்தை அவர் அமைச்சிருக்கிறார்.
ம். ஓ.
இப்போ நான் வர்றது வந்து எங்கன்னா, நம்ம முதல் களத்தில் தான் வர்றோம். இந்த சாதி ரீதியான இந்த ஒடுக்குமுறைகள், வர்க்க ஒடுக்குமுறைகள் அந்த இதில் வருது. அதில் வந்து சிறப்பான ஓப்பனிங்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணியாச்சு. அதெல்லாம் ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்ததுமே அவர் என்ன சொன்னாரோ அதை நம்ம செஞ்சோம். அப்போ வந்து கூட அந்த முத்துக்குமார்னு ஒரு வில்லன் ஆக்டர், அவர் வந்து என்னடா மதுரைக்காரர் வந்து கட்சிக்காரர் வந்து நடிக்கிறாரு, என்ன நடிக்கிறார் பாப்பா அப்படின்னு வந்து உட்காந்துருந்தாரு.
சரி.
டைலாக்கை கொடுத்தாங்க. அதை நம்ம இயல்பாக நடிக்க முடிஞ்சுச்சு, அது ஒன்றும் கஷ்டமாக இல்லை. அடுத்த சீன் தான் ரொம்ப டிஃபிகல்ட் ஆயிடுச்சு. என்ன நான் உண்மையில அந்த இடத்துல பாராட்டினேன். அடுத்த சீன் எனக்கு சொல்லலை, ஒரு முக்கியமான சீன் வாங்க நடிங்க அப்படின்ற மாதிரி சொல்லி டைலாக்லாம் கொடுத்துட்டாங்க.
சரி. கொடுத்துட்டாங்க.
திடீர்னு பார்த்தா நம்ம attakathi dinesh, இப்போ கெத்து dinesh ஆகிட்டார்ல, தலகால கட்டி தூக்கி தொங்க போட்டாங்க.
ஆமா. ஓ. ம். ம்.
உண்மையிலே சில அதுக்கு டூ பூ போடலாம். இப்போ ரஜினிகாந்த் என்ன பண்ணுறாருன்னா முகத்தை மட்டும் தான் காட்டுறாங்க. நடக்கிறதுக்கு ஒரு ஆள், உட்கார்றதுக்கு ஒரு ஆள், டான்ஸாக ஒரு ஆள் அப்படி சொல்கிறாங்களே.
சரி. சரி.
விஜய்க்கு என்னன்றாங்க, விஜயே வந்து முகத்தில் மட்டும் அந்த காட்டிட்டு உட்காரு, நடக்கிறது, ஓடுறது, பாடுறது எல்லாமே வேற டூப்பை தான் போடுவாங்க. ஆனால் இந்த தம்பியை தலகால தூக்கி கட்டி போட்டாங்க.
ம்.
பெரிய சப்போர்ட் எதுவும் இல்லை. அங்கே நின்று டைலாக் பேசுங்கன்னா நம்ம எங்கே டைலாக் பேசு, நம்ம நடிகரா?
அதை பார்த்த உடனே நம்ம தடுமாற்றம் அடைஞ்சிருவோம்ல.
இல்லை இல்லை பார்த்தே நான் உண்மையிலே நமக்கு தெரியும்ல, அது உண்மையிலே கட்டி போட்டுருக்காங்க. லைட்டாக லூஸாக விழுந்தா மண்டை உடஞ்சி ஆள் காலி ஆயிடுவாப்புல. ஆனால் எப்படி ஏன் அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறான்னு தெரியல. ஆனால் அந்த இயக்குனர் அதியநாதிரை வந்து பாராட்டணும். அவர் எல்லாமே வந்து தத்ரூபமாக எடுக்கிறாரு. டைலாக் கூட அவர் என்ன சொல்றாரு, அண்ணா இதான சுச்சுவேஷன், நீங்களா பேசியிருக்கேன், டைலாக்கை பேசுங்க, பார்த்துக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி தான் போறாரு. நமக்கு மட்டும் இல்லை, எல்லாமே அவர் ஒரு கருத்து சொல்றாப்புல, அந்த கான்செப்டுக்குள்ள நீங்க பேசிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
வசனம் உட்பட அப்படிதான் கொடுக்குறாரு. ம்.
சுதந்திரம் கொடுக்குறாப்புல எல்லாருக்குமே. நீங்க பாருங்க, பார்த்துருப்பீங்க படத்தை, அவ்வளோ ஒரு யதார்த்தமா அவ்வளோ ஒரு உண்மையாகவும் இருக்கும். அப்போ டக்குன்னு நம்மளால பேசக்கூட முடியலன்னு வச்சுக்கங்களேன் அந்த சீனில், என்னடா அவ்வளோ மோசமாக போய்கிட்டு இருக்கே அப்படின்ற அளவுக்கு. நீங்கள் ப படத்தை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு புரிவிங்க, புரியும் உங்களுக்கு. ஏறக்குறைய ஒரு மூணு மணி நேரம் தலால தொங்க போட்டாங்க அவரை. அவர் உடனே என்கிட்ட சொல்கிறாரு, அண்ணே இப்போ ஏன்ட்டே சொல்கிறேன்னே, இப்போ தானே நான் வந்து சாப்பிட்டுட்டு வந்தேன், வாந்தி வந்தாலும் வாந்தி வந்துடும், அதுக்காக நீங்கள் வந்து நடிக்க நிப்பாட்டிடாதீங்க, நீங்கள் நடிச்சுக்கிட்டே இருங்க, ஏன்னா நீங்கள் புதுசாக இப்போ வந்திருக்கிறீங்க அப்படின்னு ஐடியா வேறு கொடுக்குறாப்புல. நீங்கள் நல்லா நடிச்சிட்டிங்கன்னா அவர் முத்துக்குமார் உடனே உங்களுக்கு கவுண்டர் கொடுத்துருவாப்புல. அவர் சொன்ன மாதிரி நடந்துச்சு. நான் ஒரு ஓரளவுக்கு அவர் சொல்கிற கேட்டு நடிச்சிட்டேன். உடனே கவுண்டர் இல்லை இல்லை ஒன்ஸ் மோர் எனக்கு வேணும் அப்படின்றாப்புல.
ஓ.
அப்போ தெரியுது திரைப்படத்தில் இவ்வளோ நுணுக்கங்கள் இருக்குன்னு. அப்புறம் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, இதெல்லாம் கற்றுக்கணுன்றதுக்காக கூத்துப்பட்டுன்னு ஒரு அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஜாயின் பண்ணி உடனே ஜாயின் பண்ணிட்டு எல்லாம் கற்றுக்கிட்டேன்.
உடனே
கற்று முடிச்ச பிறகு இப்போ அடுத்த படத்தில் இப்போ நடிச்சிருக்கேன். அந்த படமும் இரண்டு மாதங்கள் வர இருக்கிறது. அதில் முழுக்க முழுக்க படம் முழுக்க நம்ம வர்றோம். இதெல்லாம் சும்மா முக்கியமான சிறப்பு தோற்றம் தான். அப்போ நம்ம வந்து ஒரு ஒன்று தெரியலை அப்படின்றப்ப நம்ம கற்றுக்கொள்கிறோம். எங்கள் தலைவரே சொல்கிற கற்றலும் கற்பித்தலும் கடமையாதல் வேண்டும், அந்த கடமையில் தலைவர்கள் உருவாதல் வேண்டும் சொல்றாரு. அப்போ நம்ம கற்றுக்கிறோம். ஆனால் இன்னைக்கு வந்து ஒருத்தர் வந்திருக்காரு அரசியலுக்கு, திடீர்னு குதிச்சிருக்கிறாரு.
ம். வந்திருக்கேன். ம்.
உனக்கே அரசியல் தெரியலை, ரைட்டா?
ம்.
இப்போ சினிமா எங்களுக்கு தெரியாது, ரைட்டா?
சரி. ம். ஆமா.
அப்போ நான் கற்றுக்கிட்டு வர்றோம்ல, தெரிஞ்சுக்கிட்டு வர்றோம்ல.
ம். ம்.
முத படத்தில் இப்போ அவ்வளோ சிறப்பு இல்லைன்னா செகண்ட் படத்தில் வரலாம்.
பயிற்சி எடுத்துட்டு வர்றது.
அப்போ நீ கற்றுக்கப்பா. சும்மா அங்கிட்டு உயரமாக ஒரு பையனை நிப்பாட்டிருக்கிற, குண்டா ஒரு பையனை ஒப்ப நிப்பாட்டிருக்கிற, அது ஒரு படத்துக்கு ஒரு இயக்குனர். இப்போ எங்களுக்கு அதிக நாதிரை அவர் சொல்லித்தரார், நான் நடிக்கிறேன்.
ம். சரி.
நீ பாட்டுக்கு ரெண்டு பேரும் எப்படி நடிக்க முடியும் உன்னால அரசியலில்?
சரி.
ஏதோ பேப்பர் எழுதி தர்றாங்க, அவர் பாட்டுக்கு என்ன சம்மந்தம் இல்லாமல் பேசுறாரு. ஏதோ மீன் அரிப்பு, அந்த அரிப்பு, இந்த அரிப்புன்னு மீனுக்கு அரிப்பு இருக்காங்க, மீனை சாப்பிட்டாதாங்க அரிக்கும், ரைட்டா?
அறிவிப்பு இருக்கு. ம்.
அவர் மீன் அரிப்பு, கடல் அரிப்புன்றது மீன் அரிப்புன்றாரு அவர். அந்த அதாவது இங்கே பாருங்க, உங்களை எழுதி தர்றாங்க, உன்னை உச்சரிக்கிறான், அதை புரியிறோம்னா நமக்கு கரெக்டாக அந்த வேர்டு வந்துடும்.
சரி.
எதுவுமே தெரியாமல் பேசுனா நம்ம அதைத்தான் சொல்கிறோம். இப்போ நமக்கே ஆரம்பத்தில் அந்த முதல் படத்தை நீ பா பார்த்துருப்பீங்க, நல்லா தெரியும், அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்காது, கரெக்டாக?
ம்.
ஏன்னா நமக்கு அந்த பாதிப்பு வருது. ஏன்னா தலகால தொங்க போட்டுருக்குறாங்க, இது விழுந்துட்டா என்ன ஆகுறது, இல்லை வேற எதுவும் திட்டம் போகிறேன், நம்மளை வேறு அடிக்க சொல்கிறாங்க, ம் ம் அது மாதிரி சிக்கல் இருக்குது.
ம். ஒன்ஸ் மோரும் போக கூடாது. அவர் ரிக்வெஸ்ட் வச்சிருக்காரு உங்ககிட்ட. ம்.
என்னன்னு ஒரே யோசனை வந்து பண்ணுறேன். ஆனால் அடுத்த படத்தில் நான் உங்கள்கிட்ட சேலஞ்சே பண்ணலாம். இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், அடுத்த படம் ஒன்று வருது, அந்த படத்தை வந்து அனைவருமே பாராட்டுவார்கள். ஏன்னா அந்த நுட்பம் தெரிஞ்சிருச்சு, எதை எப்படி பேசுறது, எங்கே பேசுறது, கேமரா எந்த இடத்துல வைப்பாங்க, எந்த அளவுக்கு நம்ம வாய்ஸ் உயர்த்தணும், எதை உயர்த்தக்கூடாது, இவ்வளவுக்கு அதில் நுட்பங்கள் அடங்கி இருக்கிறது. எல்லாமே பயிற்சி தானே.
இது எந்த அளவுக்கு thandakaaranyam தேவையான படமா நீங்க பாக்குறீங்க? முதல்ல அது சமூகத்துக்கு எந்த அளவுக்கு
thandakaaranyam வந்து ஒரு சனாதனத்திற்கு எதிர்ப்பான படம்ங்க.
அது அவசியமா? சினிமால அதை பேசணுமா?
அவசியம் தானே. நீங்க வெற்றி பெற்றிருக்கல.
சினிமால அதை பேசணுமான்னு கேக்குறேன்.
ஏ எங்க பழங்குடி மக்கள் இது வரைக்கும் எம்எம் பேசியிருக்கிறேன், பழங்குடி மக்கள் வழி எம்எம் பேசியிருக்கிறேன், அவங்க வீரத்தை எவன் பேசியிருக்கிறேன், அவங்க காதலை எவன் பேசியிருக்கிறேன். அவங்க பேசுறாரு, பேசி எடுக்கிறாரு. அது வந்து உண்மையான சம்பவம்ங்க. மிலிட்ரியில வந்து இப்ப அது உண்மையான சம்பவம்னு சொல்லட்டுமா?
ம். சொல்லுங்க. ம்.
அக்னி பாத்து அக்னி பாத்துன்னு ஒரு சீம் வந்துச்சா?
ஆமா, ஆமா, ஆமா.
வந்துச்சா? எவனா வாய் திறந்து பேசியிருக்கானா? ஏங்க அரசியல்வாதியை பேசுறாங்க, விடுதலை சிறுத்தைகளை தவிர வேற யாரும் பேசுறாங்க. அனைவரும் வந்து போராடினாங்க அதுக்காக. யாரு? ராணுவ அதிகாரிகளே போராடினாங்க. அதைத்தாங்க பேசு இந்த படம். டேரக்டர் என்ன வாயை திறந்து பேசல, பயந்துக்கிட்டா என்னன்னு தெரியல. அந்த தயாரிப்பாளரும் பேச, நான் பேசுறேன். அக்னி பாத்தை வந்து தோலுரிச்சு காட்டுது இன்னமும்.
இந்த படம்
அப்புறம் அக்னி பாத்துல என்ன ஸ்கீம் உங்களுக்கு தெரியுமா? நாலு வருஷம் நாலு வருஷம் தான் இருப்பீங்க.
மூணு வருஷம் உள்ள இருக்கலாம், நாலு வருஷம் உள்ள இருக்கலாம்.
நாலு வருஷம் அஞ்சு வருஷம் உங்களை வச்சுட்டு உங்களை வெளியே அனுப்பிடுறாங்க.
பணம் கொடுத்து வெளியே அனுப்புறாங்க.
உங்களுக்கு பணம் கொடுத்து அனுப்புறாங்க. உங்களுக்கு வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீ வேலை வெளியில போய் என்ன பண்ணுவீங்க? நீ வெளியில போய் என்னங்க பண்ணுவீங்க? ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய நீங்க ட்ரைனிங் எடுத்திருக்காங்க.
செக்ரட்டரி வேலைக்கெல்லாம் போலான்றாங்க.
நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க வெளியில போனா பிறகு உனக்கு வேலை கிடைச்சிச்சுன்னா பிரச்சனை இல்லை. நீ நாலே நாலு வருஷம் இருந்துக்கிட்டு இவங்க கொடுக்குறவனு பெரிய அமௌண்ட்லாம் உங்களுக்கு கொடுக்கறது இல்லை, ஏதோ குறிப்பிட்ட அமௌண்ட் தான் கொடுக்குறாங்க. பெரிய உங்களுக்கு வந்து இன்னும் இருக்கிற ஒரு ஒருத்தர் வர்றேன், முப்பது வயசுல போறேன், முப்பத்தஞ்சு வயசுல வெளியேற்றிடுறேன், திருப்பி அவன் ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு வாழுவேன், அதுக்கான பொருளாதாரம் கொடுப்பாங்களா? இல்லை இல்லை. அப்ப அக்னி பாத்து என்பது ஒரு சங்கி பயலுக நாட்டை வந்து துண்டாடுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்கீமுங்க. அந்த ஸ்கீமே அந்த ஸ்கீமு தான். ஏன் பிரைவேட் பண்ற பிரைவேட் பண்ற மாதிரி அது அதை செய்யக்கூடாது அப்படின்னு நம்மளாம் போராடணும்.
சரி,
இன்னைக்கு கூட அது வந்து சில சிக்கல்கள் இருக்கு, அதை பேசு இந்த படம். ஆ படம் வந்து அவ்வளவு சிறப்பாக அந்த விஷயத்தை பேசுது.
படமா முழு படமா அப்படிதான் இருக்கு.
ஆனால் அவங்க சொல்லலை கணை, நமக்கு அண்டர்ஸ்டூட் அக்னி பாத்து அப்படின்னு வராது. படத்துல என்ன வரும்னா ஒரு பிரைவேட் எடுப்பாங்க, எடுத்துட்டு வந்து அதாவது மாவோயிஸ்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து என்கவுண்டர் பண்றாங்க.
ஆமா, ஓ, ஒரு தனியார் நிறுவனம் உள்ள வந்து இதை பண்றாங்க.
அப்படி இல்லை, கதை எப்படி அமையுதுன்னா, அதாவது வந்து உங்களை வந்து மிலிட்ரிக்கு எடுக்கிறேன் அப்படின்னா அந்த வேலை இல்லாத பட்டதாரி இளைஞர்கள் வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்களே, அவனை வாடா வேலையை கூட்டி போறோம்னு சொல்லி உங்களை கொண்டு போய் பிரைவேட்டாக போய் ட்ரைனிங் கொடுக்குறாங்களாம்.
ம்.
அக்னி பாத்து மாதிரி பிரைவேட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது உங்களை என்ன பண்றாங்கன்னா, எல்லா மாவோயிஸ்டும் வந்து சரணடைங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, மறுவாழ்வு கொடுக்குறோம்னு, அது மாதிரி உங்களை சரணடைய சொல்றாங்க.
ஓ, மறுவாழ்வு கொடுக்குறோம்,
நீங்க சரணடைந்த பிறகு நீங்க உண்மையான மாவோயிஸ்ட்டை போய் சுட முடியாது. எலெக்ஷன் வர்ற காலத்துல உங்களே போட்டு தள்ளிடுறது. எவ்வளவு கொடூரமா ப கதை வச்சிருக்காங்க பாருங்க. இதுதான் உண்மைங்க. உங்களை போட்டு தள்ளி முடிச்சுட்டு வெளியில என்ன செய்தி சொல்றது, நாங்கள் மாவோயிஸ்ட்டை போட்டு தள்ளிட்டோம்.
போட்டு தள்ளிட்டோம்
இப்ப மாவோயிஸ்ட் எதுக்கு தானே இப்ப அமித்ஷா விளையாடிக்கிட்டு இருக்காரு.
பேசிட்டு இருக்காரு. அதான் இலக்குன்றாரு, முடிச்சிருவோன்றாரு.
அப்ப அது அதுக்கு தகுந்த மாதிரி வருது பாருங்க படம். இவங்க எந்த மாவோயிஸ்ட்டை போய் நெருங்க முடியாதுங்க. இவங்க யாருன்னா அங்கங்க வந்து போலியா இது நடந்திருக்கு. அதான உண்மை கதை தானே இது. இது ஒன்றும் போலியா அவங்க எடுத்து சென்சார்ல விடுவாங்களா? படம் வந்து உண்மை கதை, உண்மை கதை தான் அவர் வந்து எடுத்து காட்டியிருக்கிறார். ரெண்டாவது வந்து வந்து அந்த இயக்குனர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் எங்கள் விடுதலை சிறுத்தையை சார்ந்தவர், ம் அதிக நாதிரை.
ஆரம்ப காலகட்டத்துல
அப்ப அவர் எங்கள் தலைவருடைய கோட்பாடுகளை உள்வாங்கியவர். நாங்களே ஒரு காலத்தில் மாவோயிஸ்ட் அமைப்பு தாங்க. இன்னைக்கு தேர்தல் வருவதற்கு முன்னால் என்ன சிரிக்கிறீங்க?
இல்ல உண்மைதான், படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம்.
தேர்தல் வருவதற்கு முன்னால் விடுதலை சிறுத்தைகள் ஒரு மாவோயிஸ்ட் அமைப்பு. இவர் அந்த காலகட்டத்தில் இவர் இருந்திருக்கிறாரு, அந்த கருத்துக்களை உள்வாங்கி இருக்கிறார். அதெல்லாம் தத்ரூபமா எடுத்திருக்கிறாரு. படம் மாபெரும் வெற்றிங்க. இப்ப அப்ப இவ்வளவு வெற்றிக்கு காரணம் என்ன?
ம்.
அவருடைய உண்மை எடுத்த அந்த கருத்து. இல்லைன்னா எங்க தலைவர் வந்து இவ்வளவுக்குலாம் எதுக்கு வந்து விமர்சனம் எழுத மாட்டார் எந்த படத்துக்குமே. எனக்கு தெரியும், அவர் எழுதுனதே இல்லை. இந்த படம் வந்து அவர் மூணு நாள் தூங்க விடலை. எழுச்சி தமிழர் மூன்று நாட்களாக இந்த திரைப்படத்தை பார்த்த பிறகு அவர் உறங்கவில்லை, பதிவு பண்றாருல்ல. அப்ப அவ்வளவுக்கு ஒரு கருத்தை சொல்ல வருது. இன்னும் சொல்ல போனா சங்கிப்பையில் நிச்சயம் அவார்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா உலக லெவலில் இந்த படத்துக்கு பல அவார்டு வரும். அதே மாதிரி ஒரு இது அந்த ரேட்டிங் போடுவாங்க பார்த்தீங்களா, இன்டர்நெட் rating, I M D I M I M D B I M D B அதுல வந்து இந்த படம் தமிழ்நாட்டிலே இது வந்து திரைப்படங்கள் இதான் நம்பர் ஒன்.
ம். ஆமா, ரேட்டிங் போடுவாங்க, அவங்க போடுவாங்க.
இப்ப ஏன் ஜெய்பீமோட கூட, அப்ப யோசிச்சு பாரு, நாயகனோட கூட அந்த திரைப்படத்துல நம்ம அறிமுகமானது நமக்கு மற்றற்ற மகிழ்ச்சி.
இன்னொரு ஒரு கேள்வி இருக்கு. சினிமா நோக்கி வருகிற பொழுது ஒரு மகிழ்ச்சியான மனநிலையோட போகணும் அப்படின்னு, ஆனா இவங்க கருத்து சொல்றன்ற பேர்ல ரொம்ப மன வருத்தத்தோட திருப்பி அனுப்புறாங்க அப்படின்ற ஒரு தரப்பும் இருக்கு.
ம் நீ கேட்குற கேள்வி கரெக்டான கேள்விதான். நீங்க பூரா மகிழ்ச்சி மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு ஒரே குத்தாட்டத்தை போடுறது, ஒரு டான்ஸை போடுறது, ஒரு அதை போடுறது இதை போடுறதுன்னு காட்டுவாங்க, ரைட்டா? அது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஓகே, திரைப்படம்ன்றது ஒரு என்டர்டைன்மெண்ட் தான்.
ஓகே,
ஆனால் அதுவும் இந்த படத்தில் அடங்கி இருக்கிறது. அழகான காதலெல்லாம் பேசுது. எங்கள் தலைவர் எழுதியிருப்பார், அதை பதிவு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை எழுதியிருப்பார். காதலனும் காதலியும் க இதில் பேசுவாங்க எங்கள் மலையில்.
இரவுல. அப்போ அந்த காதில் என்ன சொல்லும்னா, நம்ம அந்த ஆறு போகுது, இந்த ஆறில் அப்படி நடந்து போவோம் ஆடை இல்லாமல் அப்படின்ற மாதிரி நடந்து போய்கிட்டே இருப்போம்னு உடனே ஹீரோ கேட்பாப்புல, சொல்லுவாப்புல, ஆமாம் போய்கிட்டே இருந்தோம்னா ஊர் வந்துருமே, ஆ ஊர் வந்தால் என்ன பண்ணுறது?
ம்.
அப்போ ஊர் வந்தால் ஆடையை மாட்டி ஆகணும், ஆடையை மாட்டிட்டோம்னா அப்புறம் சாதி வரும், மதம் வரும், பிரிவு வரும் அப்படின்ற மாதிரி டைலாக்லாம் ரொம்ப தத்ரூபமாக எழுதியிருப்பார்கள். அதே மாதிரி கடல், அதாவது மலை என்பது வெறும் மண்ணும் ம மரமும் மட்டுமல்ல, அங்கே மனித நேயமும் அடங்கி இருக்கிறது அப்படின்ற மாதிரி ரொம்ப இயற்கையாக எடுத்திருப்பாப்புல. அதனால் ஒரு செயற்கைத்தனம் இல்லாமல், அதனால மக்கள் கொண்டாடுறாங்க இந்த படத்தை. இப்போ
ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக இந்த படம் அமையும் அமைந்திருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அமைந்து விட்டது. இனி என்ன அமைய போகிறது? வந்து மூணு நாலு நாள் ஆச்சு, நாலு நாள் நல்லா மக்கள் கூட்டம் நல்லா ஒரு சிறப்பாக அமைந்து கொண்டிருக்குல்ல.
தொடர்ந்து பயணிக்கலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.